கோர்ட்டுக்கு வருபவர்களை சோதனை செய்து அனுமதிக்க வேண்டும். போலீஸ் சூப்பிரண்டன் ரகுநாயகம் அறிவுறுத்தல். கோர்ட்டுக்கு வருபவர்களை சோதனை செய்து அனுமதிக்க வேண்டும் என்று போலீஸ் சூப்பிரண்டன் ரகுநாயகம் அறிவுறுத்தினார். கோர்ட் வளாகங்களில் படுகொலைகள், கைதிகள், வக்கீல்கள் மீதான தாக்குதல் தொடர்ந்து நடத்தப்படுகிறது. இதனை தடுக்க வேண்டும் என்றும் கோர்ட்டுகளுக்கு கூடுதல் பாதுகாப்பு அளிக்குமாறும் ஐகோர்ட் அறிவுறுத்தியது. இதைத் தொடர்ந்து புதுவை கோர்ட்டுகளுக்கும் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே புதுவை கோர்ட் பாதுகாப்பு பணியில் ஒன்பது பேர் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். தற்போது அவர்களின் எண்ணிக்கை இரண்டு மடங்காக உயர்த்தப்பட்டுள்ளது. அதாவது கோர்ட் பாதுகாப்பு பணிக்காக இருபது காவல்துறையினர் நியமிக்கப்பட்டுள்ளனர். இவர்கள் தவிர காவல் நிலையங்களில் இருந்து வழக்கு தொடர்பான பணிகளுக்கு நாள்தோறும் முப்பத்தி ஐந்து காவல்துறையினர் வந்து செல்கின்றனர். அவர்களும் இந்த பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்படுகின்றனர்.